ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா தமிழ் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா தமிழ் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். தமிழ் நூறு மார்க் போட்டால் மட்டும் தான் நம்ம உள்ளே போக முடியும். அது இல்லாமல் இன்னும் நாற்பது நாள் தான் இருக்குது, ஓகேங்களா? அந்த நாற்பது நாளில் நம்ம எவ்வளோ படிக்கிறோமோ அவ்வளோ தான் முக்கியம். இனிமேல் ரிவிஷனாக தான் இருக்கணும். புதுசாக எதுவும் படிக்காதீங்க. பதினஞ்சு லாஸ்ட் பாஞ்சு நாள் ரிவிஷன் பண்ணுங்கள். இப்போதைக்கு புதுசாக படிக்கணும் வந்தாலும் பதினஞ்சு நாள் புதுசாக படிச்சிருங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணுங்கள். அது இல்லாமல் இப்போ என்ன பண்ண போறோம்னா சிக்ஸ்த்து புக்கில் இருக்கிற நூல் வெளி தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? அப்போ நூல் வெளியெல்லாம் நான் ஃபுல்லாக போட போகிறேன். ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் இருக்கிற நூல் வெளி எல்லாமே நான் போட்டுருவேன். எக்ஸாம்பிளாக நான் எல்லாருக்கும் டெய்லி ஒவ்வொரு வீடியோ போட்டுருவேன். இன்றைக்கி அதை படிச்சுக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? இன்னும் நாற்பது நாளில் எப்படி நம்ம பயன்படுத்திக்கிறங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? நாற்பது நாள் நல்லா பயன்படுத்திக்கணும், ஓகேங்களா? இப்போ சிக்ஸ்த்து புக்கில் இருக்கிற நூல் வெளி தான் பார்க்குறோம், ஓகேங்களா? இன்பத்தமிழ்லேருந்து பார்த்துக்கலாம், ஓகேங்களா? இன்பத்தமிழ் இது ஃபஸ்ட்டு எது வரனா சுப்புரத்தினம் சு பாரதிதாசன் வராரு, ஓகேங்களா? இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார், ஓகேங்களா? பாரதிதாசன் என மாற்றிட்டார், ஓகேங்களா? நம்ம தான், ஓகே. தம் கவிதைகளில் பெண் கல்வி, கைம்பெண், மறுமணம், பொதுவுடைமை, பகுத்தறிவு என முதலான புரட்சிகரமான கருத்துக்களை உள்வாங்கி பாடியுள்ளார். எனவே இவர் புரட்சிக்கவி என்று போற்றப்படுகிறார். இவர் பாவேந்தர் என்று போற்றப்படும் போற்றப்படுவார், ஓகேங்களா? இவர் வந்து பாரதிதாசன் பற்றி சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? சிக்ஸ்த்து புக்கில் இன்பத்தமிழ் இருக்கிறது பாரதிதாசன் பற்றி பார்த்துட்டோம். ஆனால் சிக்ஸ்த்து புக்கில் வந்து இவர் பற்றி கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. நைன்த்து டுவெல்த்து அப்படி கொடுக்கும்போது டேட்டா அதிகமாக வரும், ஓகேங்களா? இவர் பற்றி இவர் வந்து சாகித்ய விருது வந்து ஒன்று வாங்கியிருக்காரு. அது என்னன்னு தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். சிக்ஸ்த்து புக்கில் இருக்கிற தமிழ் வந்து அப்படியே நூல் வழியை வந்து டெய்லியும் போட்டுகிட்டே இருக்கிறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சும்மா பார்த்துங்க. நீங்கள் ஃபோன் யூஸ் பண்ணாவே Tnpsc படிக்கிற பற்றி தான் நீங்கள் பார்க்கணும். ஏன்னா டைம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் நல்லா பார்த்து யூஸ் பண்ணுங்கள், ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். பாய் நண்பா, உங்கள் தமிழ்.